அமைந்திருக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது மனம நிறைந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும் நிறைய பேசணும்னு ஆசை இருக்குது நிறைய பேசிட்டாங்க அதனால அளவா பேசுவதற்காக குறிப்படுத்து பேசலாம்னு இருக்கேன் மாசிலா விஜயாவினுடைய பத்தாம் ஆண்டு விருதுகள் முதல் ஆண்டில் விருது வாங்கியவன் என்ற முறையில் ஒரு பார்வையாளனாக கலந்து கொள்ள சேர்ந்திருந்தேன் ஆனால் ஐந்து பெரும் ஆளுமைகளுக்கு விருது வழங்கமும் சிறப்புரையாற்றவும் இப்பொழுது இந்த மேடையில் நான் நானும் ஒரு விருதாளனாக தோன்றேன் எனக்கு அப்படி தெரியுது இந்த இடத்துல விஜயா சொன்னாங்க இல்லையா அந்த பாட்டு திரும்ப ஞாபகம் வருது அதில் கடைசி வரி சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்முகும் அடிவுடன் படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பையனுற வாழ்வதற்கு அப்படிங்கிற பாரதியினுடைய பாட்டு பாரதிக்காக பாடினது இல்லை இந்த மேடையில் உட்காந்துருக்காங்க இல்லையா ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் அதை நான் சொல்லும்போது கைதட்டுறீங்க இல்லையா உங்களுக்காகவும் உங்களுக்காகவும் சேர்த்து பாடிய பாட்டாக தான் நான் பார்க்குறேன் ஏன்னா இந்த அவையில் ஏற்கக்கூடிய ஒரு ஒருமித்த உணர்வு என்ன சொல்லுது அப்படின்னா திரு இந்திரன் அவர்கள் சொன்னாங்க இப்போ ஒரு டிரான்சிக்ஷனை பார்க்குற மாதிரி இருக்குது இந்த விருது அப்படின்னாங்க என்ன விருதுகள் மன்னர்கள் கொடுத்துருக்கலாம் அரசுகள் கொடுத்துருக்கலாம் கொடுத்து கொண்டு இருக்கலாம் ஆனால் அதை தாண்டி சமுதாயத்துக்கு சமுதாயத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் கூட கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஆரம்ப புள்ளி வச்சுருக்காங்க இல்லையா அதை நம்ம பார்த்து பாராட்டுறோம் இல்லையா அதுவும் அதுவும் ஒரு நல்ல அமைப்பாக இருக்குதான் நான் பார்க்குறேன் அந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது அதுவும் முக்கியமாக ஜனநாயகம் பற்றி இன்றைய காலகட்டத்தில் மிக மிக தேவையான ஒன்றாக ஜனநாயகம் என்பது ஆட்சி முறையில் சரியான ஒன்றா அப்படிங்கிற கேள்விக்குறி அறிஞர்களிடம் இல்லை இளைஞர்களிடம் ஒரு மெரிய தாக்கத்தை உருவாக்கியிருப்பதாகும் மிக பல நாடுகளில் மிகப்பல நாடுகளில் இல்லை நம்ம நாட்டிலேயே கூட மிக அதிகமான இளைஞர்கள் ஜனநாயகம் நமக்கு சரியாக சரியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுப்பி இருக்கிறதாகவும் அந்த கேள்விக்கு பதில் தேடி போகும் பொழுது ஒரு திக்கு தெரியாத காட்டில் அவங்க போயிட்ருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு நிலவில் இருக்கும் பொழுது இன்றைக்கு ஜனநாயகத்தின் நான்கு தூங்கலை பற்றி அதற்கடுக்கு அழுகுகளாக இருக்கக்கூடிய நாள் நால்வரைக்கு அடையாளம் கண்டுபிடித்து ஐந்தாவதாக இலக்கியத்துக்கும் கொடுக்கும் பொழுது ஒரு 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 நல்ல இதாக பார்க்குற இந்த இடத்துல அதில் ஜனநாயகத்தின் நான்கு தூங்கல் பொழுது சட்டமன்றம் அல்லது மக்களவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட சட்டமன்றம் என்னை பொறுத்தளவுக்கு மாசில்லா விஜயலை அவங்க நீதித்திரம் சொன்னாலும் நியாயமாக சொன்னது என்ன அப்படின்னா சட்டமன்றம் மக்களால் மக்களுக்காக ஆளக்கூடிய ஆட்சி தான் ஜனநாயகத்தினுடைய முதலங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவர்கள் தவறும் பொழுது அதை தட்டி கேட்கும் வகையில் நீதித்துறை என்னன்னா குடும்பம் இருந்துச்சுனா குடும்பம் குடும்ப விழாவாக பார்க்குறோம் குடும்பத்தில் குடும்பத் தலைவன் குடும்ப தலைவி அவர்கள்தான் குடும்பத்துக்கு தலைவர்கள் அவங்களுக்குள்ள ஏதா வந்துச்சுனால தான் பஞ்சாயத்துக்காரர் வருவார் இல்லையா பஞ்சாயத்து அப்படிங்கிறது வீட்டில் சரியாக இல்லாத போது பஞ்சாயத்து வருது அந்த வகையில் நடத்துக்கிறேன் சட்டமன்றம் அப்படிங்கிறது குடும்பத்தலைவன் தலைவி குடும்பத்தை சரியாக நடத்துகிற மாதிரி நாட்டில் சரியாக நடத்தணும் தவறு ஏற்படும் பொழுது பஞ்சாயத்தாக நிதித்துறை வருகிறது இதை சரியா கொண்டு போறதுக்கு அரசு நிர்வாகம் இருக்கு அப்புறம் அடுத்த அடுத்த கட்டமாக மக்களுக்கு கூட கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிற வகையில் ஊடகங்கள் இருக்கு அவற்றுடன் இன்று இலக்கியமும் சேர்கிறது ஐந்தாவதாக ஜனநாயக நாட்டில் எல்லாரும் நிலை எந்த ஒரு மனிதனும் பணம் பதவி என்ற எந்த ஒரு பலத்தாலும் தன் சக மனிதனை விட பலசாலி அல்ல என்பதை தினம் தினம் உணர்த்த வேண்டிய தூண்கள் தான் இந்த ஐந்து தூண்களும் அவற்றிலிருந்து ஜனநாயக பாதுகாப்பு பணியில் சிறந்த ஆளுமைகளுக்கு இன்று ஜனநாயக பாதுகாவல்கின்ற மாசிலாவதை விருதுகள் இருபது இருபத்தி நாலு வழங்கப்படுகிறது எல்லாரும் என மகிழ்ச்சி அந்த வகையில் சட்டமன்றம் அல்லது மக்களவைக்கு பார்க்கும் பொழுது டெமோக்ரஸி பேஸ்ட் அப்பான் த கன்விக்ஷன் எக்ஸ்ட்ரா பாசிபிலிட்டிஸ் இன் ஆடிமரி பீப்புள் அப்படிங்கிறாங்க அதாவது ஜனநாயகம் என்பது சாதாரண மக்களிடம் அசாதாரண சாத்தியங்கள் உள்ளன என்ற அசையாத நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது தான் ஜனநாயகம் இங்கே அம்மையாக இருக்கிறாங்க காமராஜ் காலத்திலிருந்து சாதாரணமாக இருந்திருக்கலாம் அந்த சாதாரண மனிதர்களாக தெரிந்திருக்கலாம் பெரிய பட்டங்கள் எல்லாம் இருந்திருக்கலாம் பெரிய குடும்பங்களில் வராமல் இருந்திருக்கலாம் சாதாரணமாக தோண்டினாலும் அவர்களிடம் போன அசாதாரணமான நம்பிக்கையுற்றக்கூடிய செயல்கள் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி தான் சட்டமன்ற மக்களவையாக பார்க்குறோம் அதில் வந்து டெமோக்ரஸி இஸ் த ஆர்ட் ஆஃப் திங்கிங் இண்டிபெண்ட்லி டுகெதர் அதைத்தான் கிட்டத்தட்ட ப்ரொஃபஸர் குமார் சொல்ல முயற்சி பண்ணார் நினைக்கிறேன் ஜனநாயகம் என்பது சுதந்திரமாக ஆனால் ஒன்றாக சிந்திக்குங்களை எல்லாரும் சுதந்திரமாக சிந்திக்கலாம் ஆனால் எல்லாரும் கடைசியாக ஒரு நோக்கு நோக்கி அந்த ஒரு செயலை நோக்கி சிந்திக்கக்கூடிய வண்ணமாக இருக்கணும் அப்படிங்குற அலெக்சாண்டர் மேக்லசன் சொல்கிறார் சட்டமன்றங்களும் மக்களவையும் இதை செய்ய வேண்டும் என்பது நமது விருப்பமும் எதிர்பார்ப்பும் அந்த வகையில் தான் ஜனநாயகம் உருவாகியிருக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன் அதை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அரசு நிர்வாகம் தெரிசெமோக்ரஸி இஸ் அ ஸ்லோ ப்ராசஸ் ஆஃப் ஸ்டம்பிளிங் டு த ரைட் டிசிஷன் இன்ஸ்ட் ஆஃப் கோயிங் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்ட் டு த ராங் ஒன்ஸ் சரியா புரிஞ்சுக்கணும் ஜனநாயகம் என்பது தவறான முடிவுக்கு நேரடியாக முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக சரியான முடிவுக்கு தள்ளாடினாலும் தடுமாறினாலும் மெதுவாக சரியாக போகக்கூடிய செயல்முறையாகத்தான் ஜனநாயக பார்க்கப்படுகிறது இதனால தான் சட்டமன்றங்களிலும் மக்களவையிலும் நிறைய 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 விவாதங்கள் தேவை என்பது என்னுடைய அர்த்தம் விவாதங்கள் குறைந்து கொண்டு போவது ஒரு சரியான செயல் அல்ல அப்படிங்கிறத முன்னா பார்க்குறோம் இட்ஸ் ஸ்பிரிட் அண்ட் நாட் ஆஃப் லா தட் கீப் ஜஸ்டிஸ் அலைவ் அப்படின்னு நீதித்துறை பற்றி சொல்கிறாரு எட் வேரன் சட்டத்தின் வடிவம் அல்ல சட்டம் போது சட்டத்தின் வடிவம் அல்ல உணர்வுதான் நீதியை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது என்கிறார் ஆல் த ரைட்ஸ் சிட்டிசன்ஸ் அண்ட் ஆர் ஒர்த் நத்திங் அண்ட் மியர் பபுல் எக்ஸப்ட் கேரண்டி இண்டிபெண்ட் அண்ட் விச்சுவர் ஜெடிஷியரி ஹான்ரி ஜாக்சன் அப்படி சொல்கிறார் அரசியலமைப்பு சட்டத்தின்படி குடிமக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள அனைத்து உரிமைகளும் சுதந்திரமான நேர்மையான நிதித்துறையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டாலன்றி அவை வெறும் கொமலிகளாகவே கருதப்படுகின்றன அப்படின்னு அர்த்தம் ஆக என்ன எழுதியிருக்கிறது இல்லை கால் அதனுடைய உணர்வுத்தன்மை சரியா போகணும் அப்படிங்கிறதான் சந்துரு அவர்கள் அதனுடைய உண்மையான வடிவமாக திரும்ப திரும்ப கட்டப்படுறார் துடுசேரி இஸ் த கார்டியன் ஆஃப் சிவிலைஸ்ட் லைஃப் நீதித்துறை நாகரிக வாழ்க்கையினுடைய பாதுகாவலன் என்பது டாக்டர் ஏ பி அப்துல் கலாம் சொன்னது கற்காலங்கள் கடந்து இன்று கணினி பொறி காலத்தில் ஒலியவன் எளியவனை சுரண்டும் காலம் மிரட்டும் காலம் இன்றிருந்தால் அது அவ்வளம்தானே அப்படி நடக்கலாமா அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது பனிஷ்மெண்ட் இஸ் நவ் அன்பேஷனபிள் பிகாஸ் இட் கிரியேட்ஸ் அ மாரல் டிஸ்டிங்ஷன் அமாங் மேன் ஒயில் டு டெமோக்ராட்டிக் மைன் ஆர் ஒடியர் எ மீனிங்லெஸ் கலெக்டிவ் கில்ட் டி மீனிங் ஃபுல் இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்டாமஸ் ஸ்டீஃபன்ஸை சொல்கிறார் அர்த்தம் என்ன அப்படின்னா தண்டனை இப்பொழுது காலத்திற்கு உருவாத பொருளாகிவிட்டது ஏனெனில் அது மனிதர்களிடையே ஒழுக்க வேறுபாடுகளை உருவாக்குகிறது ஜனநாயக மனதிற்கு அவை வெறுக்கத்தக்கவை அர்த்தமுள்ள தனிநபர் பொறுப்பை விட சரியா புரிஞ்சுக்க அர்த்தமுள்ள தனிநபர் பொறுப்பை விட அர்த்தமற்ற கூட்டு குற்றத்தை நாம் விரும்புகிறோமோ என்றாகிவிட்டது ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய தருணமாக இதை நான் உணர்கிறேன் த கிரேட்டஸ்ட் crimes are காஸ்ட் பை சர்ஃபிட் நாட் பை வான் பெரிய குற்றங்கள் திரும்ப திரும்ப நடப்பது மிதமெஞ்சிய தன்மையால் ஏற்படுகின்றன இல்லாமையால் அல்ல இல்லாதவன் செல்வது குற்றம் அல்ல இருப்பவன் செய்யும் பொழுது அது பெருங்குற்றமாக பெருங்குற்றமாக தெரிகிறது அப்படின்னு இன்னைக்கு சொல்ல அரிஸ்டாட்டல் என்றோ சொன்னது இன்றும் சரி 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 என்று சமுதாயம் சொல்வது சரியான போக்காக தெரியவில்லை ஊடகம் பக்கம் வரும்பொழுது நாட்டின் விடுதலைக்கு பத்திரிகைகளின் பங்கு அளப்பரியது ஹிந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிச்சாங்க நூற்றி நாற்பத்தி ஆறு வருஷம் நினைக்கிறேன் இந்த வருஷத்தோட நாட்டினுடைய விடுதலைக்கு பத்திரிகைகளின் பங்கு அளப்பரியது என்பது வரலாற்று உண்மை இன்று ஜனநாயகத்தை கட்டிக்காக்கவும் வெவ்வேறு உருவங்களில் வளம் வரும் ஊடகங்களின் பங்களிப்பு தேவை அளப்பரியது ஊடகம் என்பது பச்சையில் மட்டும் இல்லை பல வகையில் பல வகையில் வருது ஹிந்து அதனுடைய போக்கில் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க ஆனால் எப்படி வெவ்வேறு உருவங்கள் வந்தாலும் வெவ்வேறு சட்ட பேண்டை போட்டாலும் வெவ்வேறு அதிகாரங்களை பூசினாலும் அதனுடைய பத்திரிகை தர்மம் அப்படிங்கிறத கட்டி காக்க வேண்டிய அவசியம் இருக்குங்கிறது அதில் கையெடுப்பவர்கள் உணர வேண்டிய காரணமாக பார்க்குறேன் ஃப்ரீடம் ஆஃப் த ப்ரெஸ் இஸ் நாட் ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் டெமோக்ரஸி இட் இஸ் டெமோக்ரஸி இட்ஸ் அ பத்திரிகை சுதந்திரம் ஜனநாயகத்துக்கு முக்கியம் மட்டுமல்ல அதுதான் ஜனநாயகமே என்கிறார் வால்டர் விளாடிமிர் சொல்கிறார் அப்படின்னு பத்திரிகை ஒரு கூட்டு பிரச்சாரத்துக்கு மட்டுமல்ல தேவைப்பட்டால் வெகுஜனங்களை ஒன்று ஓட்டவும் ஒரு அமைப்பாகவும் இருக்க வேண்டியது பத்திரிக்கையினுடைய தர்ணம் அப்படிங்கிறார் அதை விட்டு நாம் அவ எங்கேயோ ஓடிட்டு போயிட்டுருக்கிறோமோ ஏன்னா பத்திரிக்கை அச்சு மின்னணு ஊடகம் வலைத்தளம் செயற்கை நுண்ணறிவு என விரிந்து இன்று வெகுஜனத்தை பின்னி பிணந்திருக்கும் ஒரு நிலையில் இருக்கிறோம் ஒரே செய்தி அல்லது ஒரே செயல் பல கோணங்களில் பல நிறங்களில் எது உண்மை எது பொய் என்று தெரியாமல் திக்கு முக்காடுகிறோம் நாம் மட்டும் இல்லைங்க அமெரிக்காவும் அந்த நிலைக்கு போய்ட்டுருக்குது அப்படிங்கிறத இட்லல்ஸ் வெளிச்ச தரமாக நீங்கள் பார்த்துருக்க முடியும் ஆக இந்த ஜனநாயகத்தினுடைய தூண்கள் இன்றைய காலகட்டத்தில் தேவையான மிகவும் முக்கியமான வகையில் அதனுடைய நோக்கங்களை நோக்கி போக வேண்டிய அவசியங்கள் கால மாறுதலுக்கேற்ப கண்டிப்பாக தேவைன்னு நினைக்கிறேன் இன்றைய விழா இந்த பரிசளிப்பு விழா ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சாங்க என்று தாண்டி இந்த தூண்கள் எப்படி சரியாக இருந்தால் அதற்கு நாம் எப்படி பங்களித்தால் ஜனநாயகம் என்பது அர்த்தமில்லாமல் போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையை மாற்றணும்னா கண்டிப்பாக கண்டிப்பாக இது மாதிரியான எண்ண ஓட்டங்கள் தேவை அப்படிங்கிற விதைக்கு முயல்கிறேன் இப்போ இதில் இலக்கியத்தை சேர்த்துட்டாங்க சமகால சமூகத்தினுடைய வெற்றிகள் சந்தோஷங்கள் போராட்டங்கள் துக்கங்கள் ஏற்றத்தாழ்வுகள் என பல அவலங்களையும் ஆசை அபிலாசிகளையும் ஆவணப்படுத்தி அல்லது அம்பலப்படுத்தி வாசகனில் உள்ள மனிதத்தை தட்டி எழுப்பி எழுத்துக்கள் காலம் கடந்த இலக்கியங்களாக வளம் வருகின்றன அதில் திரு இந்திரன் அவர்கள் இன்று வந்து இந்த வருது வாங்கும் பொழுது அதிலும்ன்னொரு முன்னொருப்படியாக பார்க்கிறோம் ஏன்னா அந்த நாலு தூண்களையும் கூட ஆவணப்படுத்தவும் அந்த நான்கு தூண்களும் கூட இன்றைய நிலையில் பழசை பற்றி பேசவில்லை திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன் நம்ம தமிழை பற்றி பேசுகிறோம்னா தமிழ் நாள்கால ஓட்டத்தில் போகணும்னா அறிவியல் தமிழ் இருக்கணும் அந்த அறிவியல் தமிழ் பண்டையது அல்ல தாத்தா பாட்டி சொன்ன கதை இன்னைக்கு நீ என்ன செஞ்சுருக்கிற சந்திரயானு மங்கள்யானு செய்தவன் கங்கை கொண்டான் கடாரம் குண்டான் அப்படிங்கிற ஒரு பெரிய உற்றுப்பகாமல் இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு உங்களுடைய இளைஞனுக்கு சொல்லும்படியாக இருந்தால் அதுதான் உண்மையான அறிவியல் தமிழ்நாடுகளுக்கு நான் பார்க்குறேன் அதே வகையில் அதே வகையில் நம்முடைய ஜனநாயகம் அப்படிங்கிற நீரோட்டம் சரியாக போகணும் அப்படின்னா அதையும் நாம் சரியாக அவலப்படுத்தி நம்முடைய கடமைகள் எடுத்துகிட்டு போகணும் ஏன்னா வரலாறு நாம் என்ன செய்தோம் என்பதை விட எதை செய்த தவறினோம் அப்படின்னு சொல்லக்கூடாது சிலது தவற குற்றக்கூடாது கிடைத்திருக்கக்கூடிய சிறப்பான ஜனநாயகத்தை சரியாக காக்கணும் என்றால் இந்த நான்கு தூண்களும் சரியாக சரியாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அதற்கான இன்றைய நாலு அழுவிகளுக்கு நாம் பரிசுகள் கொடுத்தாலும் நாம் கேட்கக்கூடியவர்கள் இந்த அவையில் இல்லை ஊடகம் நாளைக்கு எடுத்துகிட்டு போகும் எனக்கு தெரியும் அதன் வழியாக கண்டிப்பாக ஒவ்வொரு இந்தியன் மனதிலும் சரியாக பதிக்க வேண்டும் உலகிலேயே பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய இளைஞர்கள் ஜனநாயகத்தின் நம்பிக்கையில்லாமல் போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தார்மீக அடிப்படையில் நமக்கு தேவை நினைக்கிறேன் அந்த வகையில் விஜயா மசிலாமணி மசிலாமணி விஜய் அவ அவர்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது அதில் முக்கியமாக சொல்லணும்னா அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் காதலிச்சின்னு சொல்கிறாங்க இன்னும் குறையில்லாமல் இருந்த மாதிரி தெரியல நினைக்கிறேன் அதுவும் சிறப்பாக இருக்கு ஏன்னா அதுவும் தேவை சமுதாயத்தினுடைய மனித சமுதாயத்தினுடைய பின்னணியில் அந்த மனித உறவுகளும் கூட சிறப்பாக வரணும் அந்த வகையில் அந்த குடும்பமும் கூட எனக்கு பத்து வருஷமா பழக்கம் இருக்குது பத்து வருஷம் ஆரம்பித்தோம் பழக்கம் இருக்கு அந்த வகையில் ஒரு குடும்ப விழாவில் ஒரு ஜனநாயகத்தை பற்றி பேசி ஆளுமைகளுக்கு விருது கொடுப்பதில் ஒரு பூரணமான ஒரு சந்தோஷத்தை அடைகிறேன் நன்றி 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 வணக்கம்